பராசக்தி ஹீரோடா. சூப்பர்ண்ணா. அடுத்த லைனையும் சொல்லிடுறேன். பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல. சூப்பர்.
திருச்சியில் நடந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி என்ற நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயன் பேசிய வசனம்தான் இது. இந்த வசனத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக நாளை பராசக்தி திட்டமிட்டபடி வெளியாகும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மறுபுறம் விஜயின் ஜனநாயகன் தணிக்கை வாரியத்தின் கையில் சிக்கியிருக்கிறது. விஜயோ சிபிஐ கையில் சிக்கியிருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். நான் ஊடகவியலாளர் உங்கள் நண்பன் கனிபலவன். பராசக்தி படத்திற்கும் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படவில்லை, அதற்கும் சிக்கல் இருக்கிறது. பராசக்தி படம் திட்டமிட்டபடி வெளியாகாது, தேதி தள்ளி போகும். ஜனநாயகன் எப்போது ரிலீஸ் ஆகுமோ அப்போது பராசக்தியை இறக்கி போட்டியிட்டு ஜனநாயகனை காலி செய்வதுதான் பராசக்தி படத்தின் நோக்கம். பராசக்தி படம் அதற்காகத்தான் தயாரிக்கப்பட்டு இருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் உலா வந்தன. இந்த நிலையில் பராசக்தி படம் திட்டமிட்டபடி நாளை வெளியாகும் என்று பட நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இதிலிருந்து அவர்களுக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைத்துவிட்டது என்பது நமக்கு தெரிய வருகிறது. பராசக்தி திரைப்படம் நாளை தனித்து களம் காண்கிறது. டிக்கெட்டுகள் வேகமாக முன்பதிவாகி வருகின்றன. பொங்கலுக்கு எந்த ஒரு பெரிய படமும் வெளியாகாத நிலையில் சிவகார்த்திகேயனின் பராசக்தி படம் மிகப்பெரிய அளவில் வசூலை குவிப்பது உறுதியாகி இருக்கிறது. ஜனநாயகன் படத்தின் பிரச்சனையை அரசியலாக பார்க்காமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவின் பிரச்சனையாக பார்க்க வேண்டும் என்று ஆதரவு குரல்கள் எழுந்து வருகின்றன. திரைப்பிரபலங்கள் பலரும் விஜய் ரசிகர்களாகவே மாறி தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். ஜெயம் ரவி, தற்போது ரவி மோகன் என்று அழைக்கப்படும் அவர், விஜய் படம் வெளியாகும் நாள்தான் எங்களுக்கு பொங்கல் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்து சமூக வலைதளங்களில் கடுமையாக ட்ரோல் செய்யப்படுகிறது. அதாவது தளபதி விஜய் அவர்கள் பிரியாணி சாப்பிட ஆசைப்படுவது போலவும், ஜெயம் ரவி அவர்கள் கேசரியை கொடுத்து நீங்கள் சாப்பிடுவதெல்லாம் பிரியாணி தான் தலைவா என்று சொல்வது போலவும் ட்ரோல் செய்யப்படுகிறது. ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பலரும் கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். தமிழகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் அதை பற்றியெல்லாம் பேசாமல் மௌனமாக இருந்தது. ஆனால் ஒரு படத்திற்காக இப்படி விஜய்க்கு ஆதரவு கொடுப்பது ஏன் என்று பல கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. விஜயின் கடைசி படம் என்று சொல்லக்கூடிய ஜனநாயகனுக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டு இருக்கும் நிலையில் அதில் கதாநாயகனாக நடித்திருக்கும் விஜய் அவர்களோ எந்த ஒரு பதிலையோ கருத்தையோ சொல்லாமல் அமைதியாக இருப்பது அவர் மீது எதிர்மறை விமர்சனங்களை மீண்டும் ஏற்படுத்தி இருக்கிறது.
ஜனவரி பனிரெண்டாம் தேதி டெல்லி சென்று சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் விஜய் இருக்கிறார். ஜனவரி பனிரெண்டுக்கு பிறகுதான் ஜனநாயகன் படத்திற்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் குறித்து அவர் வாய் திறப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு பின்னர் விஜய் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற செய்திதான் அது. சினிமாவில் கேரியரின் உச்சத்தை விட்டு அரசியலுக்கு வந்த விஜய் அரசியலில் கேரியரின் உச்சம் தொட இது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் என்று திட்டமிடப்படுவதாகவும் சில செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் கனிவளவன்.